அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேங்க் கார்ட்ஸ், அதாவது பேங்க் வெளியிடக்கூடிய பலதரப்பட்ட கார்டுகள், credit card, A T M card, charge card, இப்படியெல்லாம் நிறைய கார்டுகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உலகமே ஒரு கிராமம் போல சுருங்கிவிட்ட காலம். ஒரு விசித்திரமான முறையில் நம்மை திகைக்க வைக்கக்கூடிய விதங்களில் இன்னைக்கு இடைவெளிகள் சுருங்கி போச்சு, தூரங்கள் அப்படிங்கிறது சுரு சுருங்கிருச்சு. இங்கேருந்து அமெரிக்கா, ஜப்பான், கனடா போன்ற நாடுகள் தூரத்தில் இருந்தாலும் கூட இன்றைய உலகம் அதை சுருக்கி காட்டியிருக்குது. அதுவும் குறிப்பாக ஆன்லைன் மூலமாக, இணையதளம் மூலமாக நடக்கிற இன்னைக்கு நடக்கிற வியாபாரங்கள், பொருளாதாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது தஃப்ஷுவத் திஜாரா, ஒரு காலம் பின்னால் வரக்கூடிய காலத்தை பற்றி உணர்த்துகிறார்கள். அந்த காலத்தில் வியாபாரம் பரவலாகிவிடும். தஃப்ஷுவத் திஜாரா, திஜாரா பரவலாகிவிடும். திஜாரா பரவலாகிவிடும் சொன்னால் அதிகமாகிவிடும். வியாபாரம் அப்படிங்கிறது நிறைய பல விதங்களில் நடக்கும். எப்படி வேணாலும் வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். எதை வேணாலும் விற்கலாம். இன்னைக்கு ஓஎல்எக்ஸ் தனி கம்பெனியே இருக்குது, உபயோகித்த பொருளை விற்பதற்கு, பழைய சாமான்களை விற்கிறது, ஒன்றுக்குமே ஆகாத குப்பைகள், அதுவும் இன்னைக்கு விலை பொருளாகிருச்சு. பேப்பர்ஸ், எதுவெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ட்டு தூக்கி போடுவோமோ இன்னைக்கு அந்த வேஸ்ட் எல்லாமே பிஸ்னஸுக்கு ஆயிடுச்சு, வியாபார பொருளாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வியாபாரம் பரவிடுச்சு. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பின்வரக்கூடிய எதிர்காலத்தை பற்றி உணர்த்தும் பொழுது, தகாரபுல் அஸ்வாக், கியாமத்துக்கு முன்பாக கடைவீதிகள் நெருங்கி வந்துவிடும், சந்தைகள், மார்க்கெட்டுகள் தகாரப் ஒன்றுக்கொன்று நெருங்கிவிடும், சந்தைகள் நெருங்கி வந்துவிடும் அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு தெல்ல தெளிவாக E commerce மூலமாக நம்ம பார்க்கலாம். சந்தைகள், மார்க்கெட், நாடு, ஒவ்வொரு நாடும் அத அது அதனுடைய இடத்தில் தான் இருக்குது. ஆனாலும் கூட இன்னைக்கு மார்க்கெட் தகாருபாயிடுச்சு. அது இணையதளம் வழியாக சிந்திச்சு பார்த்தா அந்த ஹதீஸினுடைய கருத்து ரொம்பவே நல்லாவே விளங்கும். ஒரு நேரத்தில் மக்காவுக்கும் ஷாமுக்கும் வியாபாரம் நடந்து கொண்டு இருந்துச்சு. நாலு மாத காலமாகும் பயணம், பயண தூரம் போயிட்டு வர்றதுக்கு. பல மாதங்கள் பயணம் செய்து தான் அங்கே போய் வியாபாரம் செஞ்சு அங்கிருந்து கொள்முதல் செய்து கொண்டு வருவதற்கான காலம். அதுக்கு பிறகு வாகனங்கள் வந்துச்சு. அந்த வாகனங்களின் மூலமாக வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சிச்சு.
வாகனத்தில் போக ஆரம்பித்தாங்க. நடந்து போகிறது ஒன்று, குதிரையில் போகிறது, ஒட்டகத்தில் போகிறது, அதுக்கு அப்பாற்பட்டு கார் வந்துருச்சு, ட்ரெயின் வந்துருச்சு, விமானம் வந்துருச்சு. இன்றைக்கி விமானத்தின் மூலமாகவும் போகலாம். அதற்கும் கூட பல மணி நேரங்கள் செலவாகும். ஆனால் இன்றைக்கி அதை விடவெல்லாம் சுருங்கி தகாரபுல் அஸ்வாக் இணையதளம் வழியாக ஒரு நாட்டினுடைய மார்க்கெட்டில் இருந்து இன்னொரு நாட்டினுடைய மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மவுஸ் கிளிக் மட்டும்தான் இருக்குது. தட்னா இன்னொரு நாட்டினுடைய சந்தைக்கு போயிடலாம், அந்த சந்தையை விட்டு இன்னொரு சந்தைக்கு போயிடலாம். ஒரு நாட்டிலேருந்து அமெரிக்காவிலேருந்து ஜப்பானுக்கு போயிடலாம், ஜப்பான்லேருந்து சைனாவுக்கு போயிடலாம், அங்கேருந்து கனடாவுக்கு போகலாம், ஆஸ்திரேலியா, இப்படி ஒவ்வொரு நாட்டினுடைய மார்க்கெட்டுக்கும் ஒரு நொடி பொழுதுல நம்ம மாறிக்கிட்டே இருக்க முடியும். ஒரு கிளிக் தான். கிளிக் பண்ணால் நம்ம அங் அங்கே உள்ள மார்க்கெட்டுக்கு போய் அங்கே உள்ள சாமானை வாங்க முடியும். அந்த அளவுக்கு தக்காருபுல் அஸ்வாக் இன்னைக்கு ஆயிடுச்சு. அந்த கடை வீதிகளுக்கு போகிறதுக்கு தனி ட்ரெஸ் தேவையில்லை. பயணத்தில் போகும் பொழுது ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணும், சாப்பாட்டுக்கு தேவையானது, தேவையான வசதி வாய்ப்புகளோட போகணும். இன்றைக்கி எதுவுமே தேவையில்லை. இருந்த இடத்துல இருந்து கொள்ளலாம், எங்கேயும் போக தேவையில்லை. அதுக்குன்னு தனி ட்ரெஸ் தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்லையே இருந்து நம்ம பிஸ்னஸ் நடத்தி முடிச்சிடலாம். பொருட்களை வாங்க முடியும், விற்க முடியும். நமக்கு வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் தேவை தேட வேண்டிய தேவை கிடையாது. இப்படி பல வகையில் நம்ம யோசித்து பார்த்தா எளிதாகி போச்சு. ததகாரபுல் அஸ்வாக் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரொம்ப அது நெருங்கி வந்துருச்சு கடை வீதிகள். அப்படிப்பட்ட ஒரு காலம் இது. இணையதளத்திலே எல்லாம் வேலையும் நடக்குது, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. இப்போ இதனால தான் வியாபாரம் அதில் நடக்கும் பொழுது நம்ம பணத்தை எப்படி கொடுக்குறோம்? கார்டு மூலமாகவே பணத்தை செலுத்திடுறோம். ஏடிஎம் மூலமாக நம்ம அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை செலுத்திடுறோம். அதுக்கு தான் A T M card, credit card, debit card, charge card, இப்படி பல வகையான கார்டுகள் இன்றைக்கி நம்ம கையில் உபயோகத்துக்கு வந்திருக்குது. இதில் வந்து பணம் தொலைஞ்சு போகுங்கிறத பயப்பட தேவையில்லை. பயணத்தில் போகும் பொழுது பணத்தை கட்டி அள்ளி தூக்கிட்டு போக வேண்டிய தேவையில்லை. பயணத்தில் எனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா தேவைப்படும், கையில் எடுத்துகிட்டு போகணும். அது ஐம்பதனாயிரம் ரூபா கூட கையில் தூக்கிட்டு போக தேவையில்லை. இன்றைக்கி எங்கே போனாலும் என்ன செஞ்சு கொள்ளலாம், அந்த பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். கார்டு இருந்தால் போதும். ஏடிஎம் கார்டு இருந்தால் பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். credit card இருந்தால் நீங்கள் நம்ம அதன் மூலமாக சாமான்களையும் வாங்கிக் கொள்ளலாம். ஹோட்டலுக்கு போகலாம், மார்க்கெட்டுக்கு போனோம், துணிமணி வாங்குகிறோம், என்ன வாங்குறாலும் சரி உடனே அதை வச்சு வாங்கி கொள்ள முடியும். கையில் பணத்தை தூக்கிட்டு போக தேவையில்லை. தொலைஞ்சு போயிடுமோ, வழிப்பறி கொள்ளைக்கு ஈடு ஆளாகிறோமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம எதையுமே என்ன செய்ய தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. அதே மாதிரி எந்த நாட்டுக்கு போனாலும் அதை என்ன செஞ்சு கொள்ளலாம், உபயோகித்து கொள்ளலாம். இன்றைக்கி விசா கார்டெலாம் வந்துருச்சு, வெளிநாட்டிலையும் உபயோகிக்க முடியும். இப்போ அப்படியெல்லாம் உபயோகித்து அதுக்கு ஒரு சீக்ரெட் நம்பர் இருக்கும். நம்முடைய பொருளாதாரமும் அதில் பாதுகாப்பாக இருக்கும், சீக்ரெட் நம்பர்கள் இருக்கும். இப்போ அப்படி ஒரு வளர்ந்த காலத்தில் இந்த கார்டுகளை நம்ம உபயோகிக்கிறத பற்றி என்ன சொல்லலாம்? இதில் கார்டில் எத்தனை வகையான கார்டுகள் இருக்குது? ஒன்று நமக்கு இதெல்லாம் தெரியும், ஒன்று ஏடிஎம் கார்டு.
ஆட்டோமேட்டட் டெல்லர் என்கிற அந்த மெஷின் என்கிற முறையின் மூலமாக ஒரு கார்டு, ஏடிஎம் கார்டு நமக்கு தெரியும். இந்த ஏடிஎம் கார்டை வந்து நம்ம அக்கௌண்ட் எந்த பேங்கில் இருக்குதோ அந்த பேங்கு இஷ்யூ பண்ணும், நமக்கு அதை கொடுக்கும். அந்த ப அந்த கார்டை வச்சு நம்ம எங்கே வேணாலும் போய் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதை கொண்டு பொருட்களை வாங்கவும் முடியும். அதை பய பல பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஒன்று ஏடிஎம் கார்டு. இன்னொன்று இருக்குது டெபிட் கார்டு. டெபிட் கார்டும் ஏறத்தாழ ஏடிஎம் கார்டு மாதிரி தான். அதுலேயும் கூட நம்ம அதை வச்சு நம்ம பொருள் வாங்கி கொள்ளலாம். அந்த கார்டு டெபிட் கார்டை கொடுக்குறவங்க அந்த கார்டை கொடுத்து நாம் சாமான் வாங்கி கொள்ளலாம், ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கொள்ளலாம், அதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஆனால் என்ன நிபந்தனை, டெபிட் கார்டில் வந்து நம்முடைய அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும். பணம் இல்லாமல் அதை என்ன செய்ய முடியாது, அந்த கார்டை வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்படிப்பட்டது தான் டெபிட் கார்டு. இப்போ ஏடிஎம் கார்டும் கூட டெபிட் கார்டுடைய வகையில் சேர்ந்தது தான். இன்னொன்று இருக்குது டெபிட் கார்டு மாதிரி கிரெடிட் கார்டு, சார்ஜ் கார்டுன்னு ஒன்று இருக்குது, கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்குது. இரண்டும் ஏறத்தாழ ஒரே வகையை சார்ந்தது தான். சார்ஜ் கார்டு இன்னொன்று கிரெடிட் கார்டு. சார்ஜ் கார்டு அப்படின்னு சொன்னால் நமக்கு அக்கௌண்ட் இருக்கணுங்கிற தேவையில்லை. கிரெடிட் கார்டுலேயும் அப்படித்தான், அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணுங்கிற தேவை கிடையாது. ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கணுங்கிற தேவை கிடையாது. ஒரு கம்பெனி என்ன செய்வாங்க, அந்த கார்டை வெளியிடுவாங்க, அல்லது ஒரு பேங்க் வெளியிடும். அந்த கார்டு நம்ம கையில் இருக்கும், சார்ஜ் கார்டு டெபிட் கிரெடிட் கார்டுங்கிற பேரில். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பொருட்களை வாங்கலாம். சார்ஜ் கார்டு கிரெடிட் கார்டில் என்ன அட்வான்ஸ்ன்னு சொன்னால் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணுங்கிற தேவையில்லை. நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமலேயே பொருள் வாங்கலாம். டெபிட் கார்டில் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் தான் வாங்க முடியும். சார்ஜ் கார்டுலையும் கிரெடிட் கார்டுலையும் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமலேயே பொருட்களை வாங்க முடியும். ஆனால் அந்த பணத்தை செலுத்துறதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுப்பாங்க. அந்த காலத்துக்குள்ளே நீங்கள் என்ன செஞ்சிடணும், திரும்ப செலுத்திடணும். கிரேஸ் பீரியட்னு ஒரு ஒரு கா ஒரு காலம் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்துக்குள்ளே அந்த கார்டை என்ன செய்யணும், கொடுக்கணும், பணத்தை கொடுத்துடணும். அப்படி அந்த டயத்துக்குள்ளே நம்ம பணத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிறகு அந்த கார்டை சார்ஜ் கார்டாக இருந்தால் யூஸ் பண்ண முடியாமல் போகலாம். ஆனால் கிரெடிட் கார்டில் அப்படியும் கிடையாது, அதுக்கு பிறகும் நம்ம யூஸ் பண்ண முடியும். கிரெடிட் கார்டில் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது அல்லது இல்லாமல் இருக்குது, எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதை வச்சு நம்ம பொருள் வாங்க முடியும், சாப்பிட முடியும், ரூமில் வந்து ஏதாவது டிக்கெட் ரூம் புக் பண்ணுறது, இது எல்லாமே வந்து கிரெடிட் கார்டை வச்சு செய்ய முடியும். அதுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. இப்போ அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும் அப்படிங்கிற இல்லை தேவையில்லைங்கிறதுனால அது ரொம்ப வசதியாகவும் போயிடும்.
இன்றைக்கி வந்து நம்ம எல்லா இடத்துக்கும் பல இடங்களுக்கு போகிறோம், பல நாடுகளுக்கு போகிறோம். அப்படிங்கும் பொழுது அங்கே போய் என்ன செய்ய வேண்டியிருக்குது, ஏதாவது சாமான் வாங்க வேண்டியிருக்குதுண்டா அந்த கிரெடிட் கார்டை வச்சு என்ன செஞ்சு கொள்ளலாம், அங்கே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். பல சில கம்பெனியுடைய கார்டு இருக்குது இன்டர்நேஷ்னல், பல நாடுகள்லையும் போய் என்ன செய்யலாம், வாங்கி கொள்ளலாம், சாமான்கள் வாங்கி கொள்ளலாம். அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் மூலமாக வெளியிடப்படக்கூடிய ஒரு கிரெடிட் கார்டு வருஷத்துக்கு இவ்வளோ ஃபீஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு. அந்த கார்டு வெளியிட்டாங்கன்னு சொன்னால் வருஷத்துக்கு இவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு என்ன செய்வோம், அந்த வருஷத்துக்கான ஃபீஸை கொடுப்போம், கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த வருஷத்துக்கான ஃபீஸை கட்டிட்டா நம்ம அந்த கார்டை வச்சு எந்த நாட்டுக்கு போனாலும் என்ன செஞ்சு கொள்ளலாம், யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அந்த கம்பெனிக்கும் அந்த பேங்குக்கும் அந்த பெரிய உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வியாபார நிறுவனங்களோடு தொடர்பு இருக்கும். இப்போ அமெரிக்காவுடைய எக்ஸ்பிரஸ் பேங்க் ஒரு கார்டை வெளியிடுதுன்னா அந்த பேங்குக்கும் சர்வதேச அளவில் உள்ள பெரிய பெரிய வியாபார நிறுவனங்கள், ஹோட்டல்கள் இதோடு அதுக்கு தொடர்பு இருக்கும். அது என்ன சொல்லியிருக்கும், இது மாதிரி நான் ஒரு கார்டு வெளியிட்டிருக்கிறேன், இந்த கார்டை உங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டினாங்கன்னா அவங்க என்னத்தை கேட்குறாங்களோ அதை கொடுத்துருங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களுக்கு கொடுத்துருங்க, என்ன கேட்குறாங்களோ எப்போ வந்தாலும் சரி, என்ன வாங்கினாலும் சரி, நீங்கள் அதை கொடுத்துருங்க. அவங்க அந்த சாமானை வாங்கி கொள்ளட்டும். அதுக்கு பிறகு அந்த சாமான் என்ன வாங்கியிருக்கிறாங்கிறத ஒரு பில் போடுங்க. பில் போட்டு எனக்கு அனுப்பி விட்டுருங்க. பில் போட்டு எனக்கு அனுப்பி விட்டுருங்க. அந்த க கார்டு எனக்கு அனுப்பி விடுங்க. நான் உங்களுக்கு நான் என்ன செஞ்சிட்றேன், அந்த கார்டை நான் உங்களுக்கு அதில் என்ன பணம் என்ன சாமான் வாங்கியிருக்கிறாங்களோ அதை அப்படியே நான் உங்களுக்கு செலுத்திடுவேன். இப்போ என்ன செய்வோம், நம்ம ஒரு நாட்டில் போய் ஒரு கார்டு வாங்குகிறோம், ஒரு ப ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பில்லு போடுவாங்க. ஒரு பில்லை அந்த யார் கார்டு இஷ்யூ பண்ணாங்களோ அவங்கள அனுப்பி விடுவாங்க, அவங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. இன்னொரு கார்டை இன்னொரு பில்லை நம்ம கையில் கொடுத்துருவாங்க. நம்ம போய் சவுதியா சவுதி அரேபியாவுக்கு போனோம், அங்கே போய் கொஞ்சம் சாமான் வாங்கினோம். லண்டனுக்கு போனோம், அங்கே போய் கொஞ்சம் சாமான் வாங்கினோம். அதே மாதிரி அலைக்கும் சலாம். நம்ம ஒரு நேரம் சவுதியில் இருந்திருப்போம், ஒரு நேரம் லண்டனில் இருப் இருந்திருப்போம், ஒரு நேரம் அமெரிக்காவில் இருந்திருப்போம், கனடாவில் இருந்திருப்போம். அங்கங்கே நம்ம அந்த கார்டை யூஸ் பண்ணி பொருட்கள் வாங்கியிருப்போம். அந்த எந்த ஹோட்டலில் ச தங்கி தங்கியிருந்திருப்போம். இதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த பில்லை போட்டு அந்த கார்டு இஷ்யூ பண்ணாங்களே அவங்களுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அவங்களுக்கு அனுப்பி விட்டால் அவங்க பேங்க்லேருந்து என்ன செஞ்சிருவாங்க, அந்தந்த நாட்டில் உள்ள அந்த வியாபார நிறுவனங்களுக்கு ஹோட்டல்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுவாங்க. உடனடியாக அவங்களே பேமெண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நமக்கும் அந்த வியாபார நிறுவனங்களுக்கும் தொடர்பு இருக்காது. நமக்கும் கார்டு வெளியிட்டாங்களா அந்த பேங்குக்கு மத்தியில் தொடர்பு இருக்கும். இந்த பேங்கு நம்மள்கிட்டேருந்து என்ன செய்யும், அதற்குரிய சார்ஜை வாங்கும். இப்போ இது எப்படி நடக்குது? இதுதான் வந்து அந்த கார்டு வெளியிடுறவங்களுடைய நடைமுறை. கார்டு வெளியிட்டுட்டா அவங்க அதோட லிங்க் லிங்க் ஆயிடுவாங்க, பேங்க்ல இருந்து பணத்தை கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம், நம்ம அக்கௌண்ட்ல ஒரு கால் பணம் இருந்துச்சுன்னா பணத்தை எடுத்துக்குவாங்க, பணம் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு குறிப்பிடப்பட்ட ஒரு தவணை கொடுப்பாங்க. இப்போ இதில் வந்து கார்டு இஷ்யூ பண்ணுறவங்களுக்கு என்ன லாபம் இப்படி கொடுக்கறதுல அப்படின்டா, முதலாவது வருமானம் என்ன அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபீஸ் வாங்குவாங்க. கார்டு நம்ம வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காகவே அது வந்து சர்வீஸ் சார்ஜ் மாதிரி அந்த கார்டுக்கான ஃபீஸ் வாங்குவாங்க ஒவ்வொரு வருஷமும். அது குறிப்பிடப்பட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும், அந்த அமௌண்ட் நம்மள்ட்ட இருந்து ஃபீஸ் எடுத்துக்கிடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு லாபம். இரண்டாவது, இப்போ அவங்களுக்கு இன்னொரு லாபம் என்னன்னு கேட்டால், கார்டு இஷ்யூ பண்ணுறவங்களுக்கு இன்னொரு லாபம் என்னன்னு கேட்டால், இப்போ வியாபாரிகள் கார்டின் மீது என்ன செய்கிறாங்க, அந்த கார்டை காட்டி சாமானை விற்கிறாங்க, சாமானை விற்று பில்லை அனுப்புகிறாங்க. பில்லை அனுப்பும் பொழுது அந்த பேங்குக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கிடைக்கும். இப்போ ரெண்டு பர்சன்ட் குறைச்சி தான் அவங்களுக்கு பில் அனுப்புவாங்க. அவங்களுக்கு அந்த ரெண்டு பர்சன்ட் கமிஷன் ஆகும். அதாவது இந்த கடைகள்ல இருந்து உதாரணமாக சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு சாமான் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நூறு ரூபாய்க்கு சாமான் வாங்கியிருக்கோன்னு சொன்னால் அந்த பேங்குக்கு பில்லு தொண்ணூற்றி எட்டு ரூபா தான், ரெண்டு ரூபா லெஸ் கமிஷன் கொடுப்பாங்க. இப்போ அந்த அவங்களுக்கு என்ன ஆகும், இப்போ நம்மள்கிட்ட நூறுரூவான்னு வாங்குவாங்க. பேங்கு நம்மள்கிட்ட அந்த கார்டுக்கு பணம் கட்டும் பொழுது நூறுரூவான்னு தான் நம்ம கட்ட வேண்டியிருக்கும். ஆனால் அந்த பேங்கு கட்ட வேண்டியது வெறும் தொண்ணூற்றி எட்டு ரூபா தான். ரெண்டு ரூபா அவனுக்கு கமிஷன், ரெண்டு பர்சன்ட் கமிஷன், நூற்றுக்கு ரெண்டு ரூபா. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்படி ரெண்டு ரெண்டு சதவீதம் நாலு சதவீதம் ஏதோ ஒரு வகையில் அந்த கார்டுக்கு வந்து கமிஷன் இருக்குது. அந்த பேங்க் இஷ்யூ பண்ணுறவங்களுக்கு அது ஒரு லாபம், இரண்டாவது லாபம் இது. மூணாவது லாபம் அவங்களுக்கு என்னன்னு கேட்டால், இந்த பேங்க்கில் வந்து கார்டு இது மாதிரி credit card கொடுக்கறதுனால இப்போ நமக்கு வந்து சாமான் வாங்கிட்டோம், குறிப்பிடப்பட்ட ஒரு தவணை கொடுப்பாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த ப உங்கள் பில்லை கட்டிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பில்லை கட்டி கட்டலை, ஒரு மாதத்துக்கு பில்லை கட்டலைன்னு சொன்னால் அதுக்கு நம்மள்கிட்ட வந்து இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதப்படி நீங்கள் எவ்வளோ தள்ளி கட்டுறீங்களோ, ஒரு மாதத்தில் கட்ட வேண்டியதை கட்டாமல் ரெண்டு மாதத்துக்கு கட்டுறீங்க, அல்லது மூணு மாதம் ஆச்சு, அல்லது நாலு மாதம் ஆச்சு, அல்லது அஞ்சு மாதம் ஆச்சு, எவ்வளோ காலம் கூடுதோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் என்ன செய்யும், கூடிக்கொண்டே இருக்கும். அப்படி கூடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் அவங்க இன்ட்ரெஸ்ட் வசூலிப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு லாபமாக மாறிடும், அதுவும் அவங்களுக்கு ஒரு லாபமாக ஆயிரும்.
இப்படியெல்லாம் இவங்க லாபம் சம்பாதிப்பாங்க. இப்போ இதனால இவங்களுக்கு கார்டு வெளியிடுறதுனால வந்து வந்து என்ன செஞ்சுக்கலாம், இவங்களுக்கு வந்து வருமானம் வந்துடும். இன்னொரு வகையிலையும் வருமானம் வரும். எப்படின்னு கேட்டால், இப்போ வந்து அந்த கார்டு நம்மள்கிட்ட இருக்குது, அந்த கார்டை காட்டி கடையில் போய் சாமான் வாங்கிக்கொள்ளலாம். அது மாதிரி வந்து ரூம் போட்டோம், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஹோட்டலில் சாப்பிட்டோம், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பஸ்ஸில் போக வேண்டியிருக்குது, பஸ்ஸில் காட்ட முடியாது அந்த கார்டை, டிக்கெட் எடுக்கணும்னா. இப்போ ட்ரெயின் ரயில்வேல கூட டிக்கெட் போட்டுக்கலாம் கார்டை வச்சு. ஆனால் பஸ்ஸில் வந்து அது மாதிரியான வசதி இல்லை என்றால், ஒரு கால் நம்ம சில சமயங்களில் வந்து சில சர்வீஸ் அனுபவிக்க வேண்டியிருக்குது, அதுக்கு வந்து கார்டை ஏற்றுக்க மாட்டாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இந்த கார்டை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்கள்ட்ட credit card இருந்தும் கூட அந்த கார்டை யூஸ் பண்ணி அந்த சர்வீஸை அனுபவிக்க முடியாது. அது மாதிரியான இடங்கள்ல என்ன செய்யலாம்னு சொன்னால், அங்கே உள்ள ஏடிஎம்ல போட்டு அந்த நாட்டினுடைய கரன்சியை எடுத்துக்கொள்ள முடியும். அமெரிக்காவில் இருக்கிறோன்னு சொன்னால் அங்கே உள்ள ஏடிஎம்ல இந்த கிரெடிட் கார்டை போட்டு நம்ம டாலர் எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவில் இருக்குன்னு சொன்னால் ரூபாய் எடுத்துக்கொள்ளலாம். பணத்தை எடுத்து அந்த அந்த நாட்டில் ரூபாய் எடுத்தோம், இந்தியன் ரூபாய் எடுத்தோம், இந்த கரன்சியை வச்சு நம்ம தேவையை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வசதியும் கிரெடிட் கார்டில் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும், நம்ம ஏடிஎம் மிஷின்ல இருந்து நம்ம பணம் எடுக்கிறோமா இல்லையா, பணம் எடுக்கும் பொழுது நம்ம உதாரணமாக நூறு ரூபாய் எடுத்தோம்னு சொன்னால் அவன் நம்ம கணக்குலேருந்து நூற்றி ஒரு ரூபாய் எடுத்துக்குவான் சார்ஜ், சர்வீஸ் சார்ஜுங்கிற மாதிரி நம்ம ஏடிஎம் மிஷினை யூஸ் பண்ணுறீங்க, அதனால் அதற்கான சர்வீஸ் சார்ஜாக நூற்றி ஒரு ரூபாய் எடுத்துக்குவாங்க பேங்க் சார்பாக. ஆனால் நம்ம கையில் கிடைச்சது நூறுரூபா தான் கிடைச்சிருக்கும், ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா எடுத்துக்குவாங்க. இதுவும் அவங்களுக்கு ஒரு வருமானம். இப்படியெல்லாம் பல வகையில் credit card இஷ்யூ பண்ணுறவங்களுக்கு வருமானம் இருக்கிறதுனால தான் இதை அவங்க செய்கிறாங்க. இப்போ இந்த கிரெடிட் கார்டை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம், நம்ம யூஸ் பண்ணி அதிலிருந்து நம்ம அனுபவிக்க போகிறோம், சாமான் வாங்க போகிறோம். அதில் வந்து என்னென்ன இப்போ ஏடிஎம் கார்டு பிரச்சனை இல்லை, அது ஜாயிஸுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. நம்ம ஏடிஎம் கார்டை வந்து முரணாக எந்த வகையிலையும் நம்ம முரணாக பயன்படுத்தவில்லையானால், அதாவது ஷரியாவுக்கு முரணாக நம்ம பயன்படுத்தாமல், அந்த கார்டை தவறான வழியில் பயன்படுத்தாமல், திருட்டு வழியில் பயன்படுத்தாமல், ரூல்ஸ் படி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் ஏடிஎம் கார்டை நம்ம பயன்படுத்தி நம்ம பேங்க்கில் இன்றைக்கி வந்து மிஷினில் இருந்து பணத்தை எடுத்துக்கொள்கிறோம். அது மாதிரி வந்து ஏடிஎம் மிஷின்லேருந்து பணம் எடுத்துக்கொள்கிறோம் தேவையான சமயத்தில், அல்லது அந்த ஏடிஎம் கார்டையே கொடுத்து வந்து யூபிஐ மூலமாக நம்பர் மூலமாக பணத்தை அனுப்புகிறோம் மற்றவங்களுக்கு. அது மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்டா அதை அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஏடிஎம் கார்டு பிரச்சனை இல்லை, அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. என்ன இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது. அதில் டெபிட் கார்டு, டெபிட் கார்டும் ஜாயிஸ், ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு இதெல்லாம் வந்து நமக்கு அனுமதிக்கப்பட்டுரும். ஆனால் அந்த கிரெடிட் கார்டில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது.
இதை யூஸ் பண்ணுறதுல நிபந்தனைகள், அதிகப்படியான நிபந்தனைகள் வரும். ஏன்னா நம்ம கிரெடிட் கார்டை பற்றி சொல்லும் பொழுது நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கிறோம், நிறைய விஷயங்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கமிஷன் இருக்குது, அவனுக்கு ஒரு கமிஷன் கிடைக்குது. அது மாதிரி வந்து நம்ம பணம் எடுத்தால் அதுக்கு எக்ஸ்ட்ரா பணம் எடுக்கிறாங்க, நூறுரூவா எடுத்தால் நூற்றி ஒரு ரூபாயாக எடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து பல அம்சங்கள் அதில் இருக்குது. இப்போ ஃபிக்ஹி ரீதியாக அது மாதிரி வந்து பணத்தை நான் கையில் கொண்டு போக தேவையில்லை, பணத்தை வந்து கையில் கொண்டு போகாமல் நான் என்ன செஞ்சுக்கலாம், கார்டை கொண்டு போனால் போதும், எங்கே போனாலும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து எனக்கு பணம் தொலைஞ்சு போகும் அப்படிங்கிற கவலை இல்லை. இப்போ இதில் வந்து ஃபிக்ஹி ரீதியாக இந்த ஏடிஎம் கார்டு ஆகட்டும், அது மாதிரி வந்து இந்த இதாகட்டும், கிரெடிட் கார்டாகட்டும், இதில் பல நிலைகள் நம்ம பார்க்கணும். இதை எந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பல நிலைகளை பார்க்கணும். முதலாவது என்னன்னு கேட்டால், நம்முடைய ஃபிக்ஹ் கிதாபுகளில் வந்து சஃப்தஜா அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதாவது சஃப்தஜா அஸ்-சஃபாத்தீஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்முடைய ஃபிக்ஹ் கிதாபுகளில் யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன, அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், உதாரணமாக ஒருத்தர் வந்து கடன் கொடுக்குறாரு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கடன். அந்த பத்தாயிரம் ரூபாய் கடன் வந்து நான் வந்து திருச்சியிலேருந்து வாங்குறேன். திருச்சியிலேருந்து வாங்கும்போது அவர் என்ன ஷரத்து வைக்கிறாரு, நீங்கள் வந்து இந்த பணத்தை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் எனக்கு சென்னையில் கொடுக்கணும் அப்படிங்கிறார். சென்னையில் எனக்கு இந்த பத்தாயிரம் ரூபா திருப்பி கொடுக்கணும். இப்போ வந்து பத்தாயிரம் ரூபா கடன் கொடுக்குறாரு, பத்தாயிரம் ரூபா கடன் வாங்கிட்டாரு, நான் ஆறு மாதம் கழித்து தர்றேங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஆறு மாதம் கழித்து நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ எனக்கு இந்த பணத்தை சென்னையில் கொடுக்கணும். இதுக்கு தான் அஸ் சஃப்தஜா அல்லது சுஃப்தஜா அப்படின்னு சொல்லுவாங்க, அஸ் சஃபாத்தீஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து இது என்ன ஆகுது, இதை பற்றி ஃபுகஹாக்கள் சொல்லும் பொழுது மக்ரூஹுன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்றது மக்ரூஹு. ஏன் அப்படின்னு கேட்டால், இவர் வந்து கடனுக்காக வேண்டி சில லாபத்தை அனுபவிக்கிறார். குல்லு கர்தின் ஜர்ர மன்ஃபாத்தன் ஃபஹுவ ரிபன் அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு கடனும் அது மன்ஃபாத்தை இழுத்து கொண்டு வந்தால், மன்ஃபாத்தை பயன்பாட்டை இவர் அனுபவித்தால் அது வந்து என்ன ஆகுது, ரிபா அப்படின்ட்டு வருது. அதனால என்ன செய்வாங்க ஃபுகஹாக்கள், இப்படி ஒரு கடன் வாங்குறத மக்ரூஹுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயத்துல மபசூத்துல இன்னொரு விஷயம் எழுதியிருப்பாங்க. அது வந்து ஹாதா இன்கான அக்ரலஹு பிகைரி ஷர்த்தின், ஹாதா இன்கான அக்ரலஹு பிகைரி ஷர்த்தின் வ கதப லஹு, ஷர்த்து இல்லாம கடன் கொடுத்தார். அதாவது இந்த நாட்டில் தான் இந்த ஊர்ல தான் எனக்கு தரணும் அப்படின்னு ஷர்த்தெல்லாம் வைக்கல. ஆனா அவரா என்ன செஞ்சாரு, நான் இந்த பணத்தை சென்னையில தர்றேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு சொன்னா பலாபாஸ், பரவாயில்லை அப்படின்ட்டு அல் மபசூத்துல ஒரு ஜுசியா எழுதுவாங்க. ஷர்த்து இல்லாம அவரா சொல்றாரு, நான் வந்து இந்த பணத்தை என்ன செய்யறேன் உங்களுக்கு சென்னையில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா பலாபாஸ். இங்கேயும் வந்து கிரெடிட் கார்டுலையோ அல்லது ஏடிஎம் கார்டுலையோ இந்த பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ஷர்த்து வைக்கல இப்படின்னு அவங்களா அந்த சலுகையை கொடுக்குறாங்க.
நம்ம வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தா எனக்கு இந்தந்த நாட்டில் பணம் எடுக்கிற மாதிரி வசதி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஷரத்து வைக்கல. நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறோம், அவங்க கார்டு இஷ்யூ பண்ணுறாங்க, அவங்களாகவே என்ன செய்கிறாங்க, நமக்கு வந்து அந்த சலுகையை செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது வந்து இந்த அந்த காலத்து நடைமுறையில் இருந்த மாதிரி இந்த காலத்துடைய சூழ்நிலை இல்லை, இந்த கார்டுடைய நிலைமை அல்ல. அப்போ வந்து நிபந்தனை வச்சே கடன் கொடுக்கறது அப்படின்ட்டு இருக்கும். அப்போ அந்த நிபந்தனையை வச்சு கடன் கொடுக்கறதுனால என்ன ஆகுது, அவர் வந்து திருச்சியில் பணத்தை வாங்கிட்டு சென்னையில் திருப்பி வாங்குறாருன்னு சொன்னால் திருச்சியிலேருந்து சென்னைக்கு பணத்தை கொண்டு போகிற அந்த பாதுகாப்பு இவருக்கு ரிஸ்க் இல்லை, அந்த லாபத்தை அடைகிறாரு. அதனால தான் மக்ரூன்னு சொன்னாங்க. அது ஷரத்து வச்சாதான், ஷரத்து வைக்காட்டி பிரச்சனை இல்லைங்கும் பொழுது இன்னைக்கு ஏடிஎம் கார்டில் அது மாதிரியான ஷரத்துலாம் கிடையாது. இதையெல்லாம் கவர்மெண்ட்டு பேங்குகளே வந்து நமக்கு ஒரு சலுகையாக கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே எடுத்துக்கொள்ளலாம், யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வர்றதுனால இது வந்து அந்த மக்ரூகளை சேராது அப்படின்னு தான் ஃபுக்கஹாக்கள், குறிப்பாக காலி சைஃபுல்லா ரஹ்மான் சாப் அவங்க போன்றவங்களெல்லாம் இந்த விஷயத்தை கொண்டு வந்து இது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.